Welcome to VijisCooking. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலை நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுறா புட்டு. நல்லா பூ மாதிரி எப்படி உதிரி உதிரியாக இந்த மாதிரி சுறா புட்டு செய்யலான்றதை பார்ப்போம். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் VijisCooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ ரெசிபி பார்க்கலாம். இப்போ வந்து சுறா புட்டு செய்கிறதுக்கு வந்து தேவையான சுறா வந்து நல்லா க வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கொதி, கொஞ்சம் எப்போவுமே மீடியம் சுறா கிடைக்கும், இல்லை பால் சுறா மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஒரே ஒரு கொதி விட்டுட்டு அது மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா ரன்னிங் வாட்டர்லேயே நம்ம வாஷ் பண்ணி பிழிஞ்சி நல்லா தண்ணி இல்லாமல் ஒட்டை இப்படி வச்சு கொழுக்கட்டைக்கு பிழியிற மாதிரி பிழிஞ்சால் தான் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு இப்படி பெசரி வச்சிட்டோன்னா இந்த சுறா புட்டுக்கு வந்து நம்மளுக்கு இது ரெடி பண்ணும். நிறைய பேர் இந்த முள்ளெல்லாம் எடுத்துருவாங்க. பட் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் அந்த முள்ளையும் போட்டே சமைக்கலாம். பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க அதை. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வெங்காயம் சுறா புட்டுக்கெலாம் வந்து அதிகமாக வெங்காயம் சேர்க்கணும். ஒரு அரை கிலோ சுறா எடுக்கிறோன்னா நீங்கள் அரை கிலோ வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு அதிகமாக குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பூண்டு பொடியாக கட் பண்ணது, இஞ்சி பொடியாக கட் பண்ணது, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் நம்மளுக்கு தேவை. இப்போது கடாயில் வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நீங்கள் வேணும்னா சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நான் வெறும் சும்மா தான் நான் இப்போ போட்டுக்கிறேன். நல்லா வதங்கி எல்லாமே நம்ம மொத்தமாக போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாமே பொடியாக கட் பண்ணதாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வாயில் மாட்டாமல் இருக்கும். நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ நம்ம சொராவை சேர்த்துக்கலாம். காரமாக பச்சை மிளகா காரம் வேணால் நீங்கள் வெறும் பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இல்லை மிளகாத்தூளும் சேர்த்துக்கணுன்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஃபைனலாக நம்ம மிளகுத்தூளும் சேர்த்தா தான் சொரா புட்டு நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது இரும்பு கடாய், இந்த மாதிரி இரும்பு கடாயில் தான் நல்லா ரோஸ்ட் ஆகும். இந்த மாதிரி இதெல்லாம் இது வந்து உங்களுக்கு கிலோ கணக்கு தான். இரும்பு கடாய் வந்து இப்போ ரெண்டரை கிலோ இருக்குன்னா நம்மளுக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி தான் கிலோ கணக்கு தான். இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சிட்டோன்னா லைஃப் லாங் நம்மளுக்கு ஜென்ரேஷன் பின்னாடி பின்னாடி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். நம்ம பசங்க எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதே நம்ம நான்ஸ்டிக் வாங்கினோன்னா அது நமக்கு ஆயிரரூபா கொடுத்து வாங்கினாலும் போயிடும் அது. இது நீங்கள் வந்து இந்த இரும்பு கடாய் பழகிறது ரொம்ப ஈஸி. நல்லா ஒரு மூணு நாள் கஞ்சி தண்ணி, சாதம் வடிக்கிற இது கழுவுற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி இதெல்லாம் ஊற்றி ஒரு பவுலில் வச்சிட்டிங்கன்னா அது பார்த்து அதில் அதில் இருக்கிற இரும்பெல்லாம் இந்த அந்த துருவெல்லாம் வந்துடும். அந்த எண்ணெய் ஆயில் தேய்ச்சி வச்சுருப்பாங்க அதெல்லாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு எப்பயாவது நீங்கள் பூரி சுடுறீங்க, இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப டீப் ஐட்டம்ஸ் சுடுவோம் பாருங்கள், டீப்பாக பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ண அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நல்லா நம்மளுக்கு கருப்பாக மாறி வந்துடும், நல்லா பழகிடும். இப்போ இது நம்ம சிம்மரில் வச்சுட்டு அது அப்புறம் நம்ம கலரி கொடுத்துட்டே இருக்க வேண்டியது தான். அப்படியே ரோஸ்ட் ஆகணும் அது. இப்போ இது சிம்மில் வச்சுருக்கோம். இப்போ அப்படியே உங்களுக்கு பரட்டி காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு ரோஸ்ட் ஆகுது பாருங்கள். இதே நம்மளுக்கு அலுமினிய கடாய், ஸ்டீல் கடாயெல்லாம் இது வந்து இந்த மாதிரி வராது, பூ மாதிரி வராது. ரெண்டாவது வந்து ஒரே ஒரு கொதி தான் நம்ம வந்து அந்த தோ தோல் எடுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ ஒரு கொதி தண்ணியில் வந்து நமக்கு அந்த சுறா போட்டு கொதிக்க வச்சு எடுக்கணும். ரொம்ப கொதிக்க வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து மொக்கையாக அப்படியே தண்ணி மாதிரி விட்டு வரும். இந்த மாதிரி பூ மாதிரி உங்களுக்கு உதிரியாக வராது. இப்போ எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள் சுறா புட்டு. இந்த மாதிரி தான் இருக்கணும் நம்மளுக்கு. இரும்பு கடாய் வந்து உங்களுக்கு உடம்புக்கும் நல்லது. அதே மாதிரி நம்ம எந்த ஃப்ரை பண்ணாலுமே நல்லா ரோஸ்ட்டாக எடுக்கலாம் நம்ம. நீங்கள் வந்து இந்த டைமில் காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணும், உப்பு வந்து எவ்வளோ குறைவாக இருந்தாலும் நீங்கள் உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம ஃபைனலாக வந்து மிளகுத்தூள் வந்து இப்போ தான் சேர்க்கணும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்த்துக்கோனா. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்து நம்ம கலரி எடுத்துடலாம். ஸோ நம்முடைய சுறா புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி உதிரியாக நம்மளுக்கு பூ மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.